ஹாய் மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, காரல் மீன்களை கடற்கரையில் மீனவர்கள்ட்டேருந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்து அந்த மீன்களை கருவாடாக எப்படி ரெடி பண்ணுறாங்க அப்படிங்கிற ஒரு ஃபுல் வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது ஒரு பெரிய தொட்டிங்க. இந்த தொட்டிக்குள்ளே டன்னு கணக்கில் காரால் மீன்களை வந்து போட்டு ஊற வச்சுருவாங்க. அதாவது உப்பு அடித்து ஊற வச்சுருவாங்க. கிட்டத்தட்ட 2 நாள் ஊற வச்சதுக்கப்புறமா அந்த மீன்களை வெளியே எடுத்து அதை வந்து நல்லா வெயிலில் காய போட்டு அதை வந்து வெளியூர்களுக்கு பேக்கிங் பண்ணுவாங்க. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து காரல் மீனை எப்படி வந்து கருவாடாக மேக் பண்ணுறாங்க அப்படிங்கிற வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். ஸோ இதே மாதிரி வேறு ஏதாவது மீன்களை பண்ணுறதை நீங்கள் பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா அதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்மளோட சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் வீடியோ பார்த்து முடிச்சுட்டு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ இன்றைக்கி வந்து நம்ம காரல் கருவாடை எப்படி வந்து ரெடி பண்ணி அதை வந்து தயார்படுத்துகிறாங்க அப்படிங்கிற ஒரு ஃபுல் வீடியோ பார்க்கலாம். ஸோ வாங்க தொடர்ந்து வீடியோ பார்ப்போம்.
ஆ ஐயா, அதை கூப்பிட்றேன் உங்களை, ரெடி பண்ணிட்டு கூப்பிட்றேன் உங்களை கூப்பிட்றேன். ஆ ஆ என்ன சொல்லுங்கண்ணே. நான் 10 கிட்ட நான் என்னென்ன அது கேளு, கடையில் கூட கேளுங்கண்ணே, என்ன தெரியல, இருக்குது ஒரு 10 12 கிட்ட இருக்குன்னு நினைக்கிறேன். சரி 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 சரி. இது நீங்கள் ஒரு மணி நேரம் இப்போ பொறுத்தீங்கன்னா அதுக்குள்ள இந்த அள்ளி போடுற வேலையெல்லாம் முடிச்சுட்டு தான் அதை இறக்கணும். வண்டியில் உள்ளதை இறக்கணும்னா அதை நான் உங்களுக்கு. சரி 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 சரி. ஆ ஆமாம், கொடுத்துவிடும். ஆமாம் ஆமாம், அதை கூட எடுத்துக்கலாம், கொடுத்துடு. சரி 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 சரி, ரைட் ரைட்டு. சரி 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 சரி. அப்போ வண்டியை அனுப்பிவிடுங்க, பார்த்து எடுத்துருவோம். அப்போ கொஞ்சம் நேரம். ஆ சரி சரி.
எந்த வேலை போட முடியும்?
யூடியூப்ல.
ஓவர் சொல்லித்தரது தானே.
யூடியூப்ல.
மக்களை, இப்போ நம்ம ஊற வச்சு எடுத்து காயப்பட்ட கருவாடு நல்லா காஞ்சிருச்சுங்க. காஞ்சதுக்கப்புறமா இந்த மாதிரி தான் வந்து அதை எடுத்து பேக்கிங் பண்ணுறதுக்கு ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். இந்த மாதிரி கார கருவாடு உங்களுக்கு வேணும் அப்படின்னா மறக்காமல் கீழே கமெண்டில் சொல்லுங்கள். மக்களை, இந்த வீடியோவில் காரால் மீனை பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்து அதை வந்து எப்படி வந்து கருவாடை ரெடி பண்ணி காய வச்சு எடுத்தாங்க அப்படிங்கிற எல்லாத்தையுமே நம்ம வந்து ஒரு ஃபுல் வீடியோ பார்த்துருந்தாங்க. ஸோ இந்த வீடியோ மூலயமா உங்களுக்கு இது பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி வேறு ஏதாவது கருவாடை மேக் பண்ணுற வீடியோ பார்க்கணும் அப்படின்னாலுமே கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்மளோட சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டாட்டா, பாய் பாய்.